இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கப் போவது யார் அப்படின்னு சொல்லி எல்லா ஊடக நிறுவனங்களும் இப்பொழுதே கருத்து கணிப்புகளை எடுக்க தொடங்கி விட்டார்கள். அந்த வகையில் செய்தி ஊடகமாக நான் முதன் முதலில் பணியாற்றிய சத்தியம் தொலைக்காட்சி ஒரு மெகா சர்வே, ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்து கணிப்பை நடத்தி வெளியிட்டிருக்கிறது. அந்த கருத்து கணிப்பு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பத்தி நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அதாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனிப்பெரும் கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் வரும், இரண்டாவது இடத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரும், சில இடங்கள் இழுபறியாக வரும், அந்த இழுபறியான இடங்கள்ல சில இடங்கள்ல திமுக கான எட்ஜு கொஞ்சம் இருக்குது, வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பாக அது வந்திருக்கிறது. இது உள்ளபடியே இதுதான் கள நிலவரமா? அந்த கருத்து கணிப்பில் கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன? ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக வர விரும்பக்கூடிய மக்கள் எத்தனை விழுக்காட்டினர் அந்த கருத்து கணிப்பில் வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். சத்தியம் தொலைக்காட்சியின் கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்வது என்ன என்பதை பற்றி விரிவாக பேச இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். ஃபர்ஸ்ட் இந்த கருத்து கணிப்புகளை பத்தி நான் ஒண்ணு சொல்லிடுறேன். கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது எல்லா கட்சியுமே அவங்களுக்கு சாதகமா வந்தா எடுத்துக்குவாங்க, அவங்களுக்கு எதிராக வந்தா நிராகரிப்பாங்க, அது இயற்கை, அதை விட்டுருங்க. ஆனா பொதுவா என்னுடைய பார்வை கருத்து கணிப்பு என்பது அது எடுக்கப்படக்கூடிய காலம், சூழல், அவங்க அன்னைக்கு இருக்கக்கூடிய அன்னைக்கு எது வந்து நியூஸ்ல இருக்குது, இதெல்லாம் வச்சு அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். மக்கள் ம மனநிலை இயல்பாகவே தாக்கத்தை ஏற்படுத்தும். தேர்தல் நேரத்துல ஒரே நாள்ல எப்படி ஆனா எப்படிப்பட்ட முடிவுகளும் என்ன செய்யக்கூடிய வரலாறு இங்க இருந்திருக்குது, மாறிய வரலாறு இங்க இருந்திருக்கிறது. அதற்கு உதாரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தல். திடீர்னு ராஜீவ்காந்தி படுகொலையால மொத்த இதுவும் மாறி போச்சு. அது வரைக்கும் திமுக மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று நினைத்தவர்கள் அப்படியே தலைகீழ மாறி போய் அதிமுக வெற்றி பெறுகிறது. ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சர் ஆகிவிட்டார். இல்லைன்னா ஜெயலலிதா வாழ்க்கையில முதலமைச்சராக ஆகி இருக்கக்கூடிய வாய்ப்பே கிடையாது அப்படிங்கறதான் அரசியல் யதார்த்தம். ரைட், இதெல்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் இதெல்லாம் சேர்த்தான் கருத்து கணிப்புகளை அணுக வேண்டியிருக்கிறது. இப்ப சத்தியம் தொலைக்காட்சியினுடைய கருத்து கணிப்பு என்ன சொல்லுகிறது, யார் முதலமைச்சர் அப்படிங்கிறத சொல்லுகிறது அப்படிங்கிறத ஒரு முக்கியமான அஞ்சு கார்டை மட்டும் வச்சு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத. இப்ப ஃபர்ஸ்ட் அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, உங்களை இந்த ஆட்சியில், தற்போதைய ஆட்சியின் நலத்திட்டங்களில் உங்களை கவர்ந்தது எது அப்படின்னு கேக்குறாங்க. நான் வந்து ஸ்கிரீன்ல முடிஞ்சா உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மகளிர் உரிமை தொகை திட்டத்தை சொல்றாங்க. இருபத்தி எட்டு விழுக்காட்டினர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு ஆதரவாக வந்து சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இந்த திட்டம் தாங்க பிடிச்சிருக்குது அப்படின்னு. விடியல் பயணம் திட்டம், விடியல் பயணம் திட்டம் அப்படின்னா மகளிருக்கு, தாய்மார்களுக்கு, சகோதரிகளுக்கு அரசு பேருந்துகளில் கட்டணமின்றி பயணிக்கக்கூடிய ஒரு திட்டம். பெண்கள் வீடுகளுக்குள் முடங்கி கிடந்து விடக்கூடாது, அவர்கள் வந்து வேலைகளுக்கு செல்ல வேண்டும், படிக்க செல்ல வேண்டும், பெண் வெளியில பயணப்படுகின்ற பொழுதுதான் ஒரு சமூகம் அடுத்த கட்டத்துக்கு வளரும் என்ற ஒரு உயர்ந்த பார்வையில கொண்டு வரப்பட்ட திட்டம் விடியல் பயண திட்டம் அப்படின்னு சொல்லி, அந்த விடியல் பயண திட்டம் தான் அதிக அளவுல எங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு இருபத்தி ஒன்பது விழுக்காட்டினர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அடுத்தது புதுமை பெண் திட்டம், அதுல வந்து ஒரு பதினெட்டு விழுக்காட்டினர் புதுமை பெண் திட்டம் தான் எங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. காலை உணவு திட்டம் பதினாறு விழுக்காட்டினர் பிடித்திருக்கிறதாக சொல்றாங்க. நீங்க அப்ப கணக்கு பண்ணீங்க கிட்டத்தட்ட எவ்வளவு வருது அப்படின்னு கூட்டி பாருங்க. இது ஒரு இருபத்தி ஒன்பது, அது ஒரு இருபத்தி எட்டு, இப்ப என்னாச்சு, ஐம்பத்தி ஏழு விழுக்காட்டினர் மகளிர் உரிமை தொகையும் விடியல் பயணத்தின் மூலமாகவே பயன்பெறுகிறார்கள். ரைட், ஐம்பத்தி ஏழு விழுக்காட்டினர். அப்புறம் புதுமை பெண் திட்டம் பதினெட்டு, அப்புறம் இது ஒரு பதினாறு விழுக்காடு. அப்போ பெருவாரியான மக்கள் இந்த திட்டங்களினால் என்ன செய்யறாங்க, பயன்பெறுகிறார்கள். அப்போ கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காட்டிற்கும் அதிகமான மக்கள் ஏதோ ஒரு வகையில இந்த தமிழ்நாடு அரசினுடைய மக்கள் நல திட்டங்களால் பயன்பெறுகிறார்கள் அப்படிங்கிறத இந்த கருத்து கணிப்பு தெளிவாக திட்ட தெளிவாக நமக்கு உணர்த்தி இருக்கிறது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க. ஒன்று. இப்ப இவங்க அப்ப யாருக்கு ஓட்டு போடணும், யாருக்கு ஓட்டு போடுவாங்க? எனக்கு ஒரு ஆட்சி நல்லாட்சியாக இருக்கிறது, நல்ல அரசாக இருக்கிறது, அவர்களுடைய திட்டங்களால் எனக்கு பலன் கிடைத்திருக்கிறது என்று பதில் சொல்லக்கூடிய மக்கள் பதிலை சொல்லிவிட்டு ஓட்டை மட்டும் வேற ஒருத்தவங்களுக்கு போடுவாங்களா? போட மாட்டாங்கல்ல. எனக்கு இந்த திட்டங்களால் நான் பலன் பெறுகிறேன் என்று எந்த மக்கள் சொல்லுகிறார்களோ அந்த மக்கள் எந்த திட்டத்தால் பலன் பெற்றார்களோ அந்த திட்டத்திற்கு நன்றி உடையவர்களாக நிச்சயம் அந்த கட்சிக்கு வாக்களிப்பார்கள், வாக்களிக்க வேண்டும். இல்லைன்னா யானை தான் தலையில தானே மண்ணவாரி போட்டுக்கிட்ட கதையாக போய்விடும் தமிழ்நாட்டின் அரசியல் சூழல். ரைட்டு. அடுத்தது ஒரு கேள்வி கேட்கறாங்க. நான் முக்கியமா கடைசி தான் அது சொல்ல போறேன். யார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்? அதை பொறுமையா பாருங்க. நீங்க ஃபுல்லா இதை சொல்லிட்டு போ போனா தான் அது புரியும். நேரடியாக அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அதுக்காக தான் நான் இதை சொல்லிட்டு போறேன். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் யார்? எதிர்கட்சியாக யார் சிறப்பாக செயல்படுகிறார்கள்? எந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும்? இந்த கேள்விகள் எல்லாம் கருத்து கணிப்பில் கேட்கப்பட்டிருக்கிறது. இதன் வழியாக போனா தான் கடைசி அது போனா தான் புரியும். சோ பொறுமையா இதை கேட்டுட்டு அங்க வாங்க. தற்போதைய ஆட்சியில எந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு மக்களை பாதித்துள்ளது? திட்டங்களை கேட்டாங்க, பிரச்சனையும் கேட்கணும் இல்லையா? ஒரு ஊடகம் பிரச்சனையும் கேட்டிருக்காங்க. எந்த பிரச்சனைங்க உங்களை பாதிக்குது என்று சத்தியம் தொலைக்காட்சி கேட்டிருக்கிறது. உள்ளூர் பிரதிநிதிகளின் கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு இருபத்தி எட்டு விழுக்காட்டினர் அதுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இருபத்தி மூன்று விழுக்காட்டினர். போதை கலாச்சாரம் பதினெட்டு விழுக்காட்டினர். விலைவாசி உயர்வு பதினோரு விழுக்காட்டினர் இந்த அரசிற்கு எதிராக தங்களுடைய பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இப்ப இதுல சில கேள்விகள் நமக்கு இருக்கிறது. உள்ளூர் பிரதிநிதிகளின் கட்ட பஞ்சாயத்து அப்படின்னா அது வந்து நிச்சயமாக யாரோ ஒருத்தரால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, ஒரு கவுன்சிலராலேயோ அல்லது பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு அரசியல்வாதியாலேயோ. இது வந்து திமுக அதிமுக இல்ல, ஒரு ஒரு அரசியல் அதிகாரத்துக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் யாரோ ஒருத்தர் போய் என்ன செய்யறது இருக்கு, இந்த டாமினேட் பண்றது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுல வரக்கூடிய சிக்கல். அதை உணர்ந்துதான் தமிழ்நாடு முதலமைச்சர் மிக தெளிவாக என்ன செஞ்சாரு, நடவடிக்கை எடுத்து. இப்ப மதுரையில பாத்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், மண்டல தலைவர்கள் அத்தனை பேரையும் குண்டோட ரிசைன் பண்ண சொன்னார். ஏன்? உங்களால் மக்களிடமிருந்து எங்களுக்கு என்ன வருகிறது, புகார்கள் வருகின்றன.
அப்ப நான் திருப்பி சொல்றேன், ஒரு அரசு ஒரு ஆட்சியில ஒரு கட்சிக்காரன் தப்பு பண்ணவே மாட்டான் அப்படின்னா மிஷின்ல தான் கண்டுபிடிக்கணும். கண்டிப்பாக எல்லோரும் மனிதர்கள், தப்பு நடக்கும், அங்க சிக்கல் இருக்கும். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா என்று பார்த்தால் சொந்த கட்சி நிர்வாகியாக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்ப இந்த கட்ட பஞ்சாயத்து பிரச்சனை இருக்குல்ல, அது எப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலும் வந்து அப்படி ஒரு ப்ரொபகண்டா பண்ணப்படும். பாருங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க. உள்ளபடியே இந்த திமுக ஆட்சியில என்ன நடக்கு தெரியுமா? கட்சிக்காரன் அவ்வளவு பேரும் புலம்பிக்கிட்டு இருக்கான். என்னங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போனா ஒரு எந்த போலீஸ்காரங்களும் எங்களை மதிக்கிறது கூட இல்லைங்க. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கே கட்சிக்காரங்க போகாதீங்க, ஏதாவது ஒரு ஒரு விவகாரம், பக்கத்து வீட்டுக்கார அடிபடி தகராறு, முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கட்சிக்காரன் போவாங்க, ஒரு ஒன்றிய செயலாளர் போவார், ஒரு மாவட்ட செயலாளர் போவார். சார் என்ன சார் நமக்கு தெரிஞ்ச பையன் சார், நம்ம அதெல்லாம் பேசி முடியுங்க சார், பிரச்சனை இல்லை சார். இதெல்லாம் எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் நடக்கும். ஆனா திமுக ஆட்சியில இருக்கும்போது மட்டும் என்ன சிக்கல்னா, ஒரு கட்சிக்காரன் கரவேட்டி கட்டி போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாலே ஐயோ கட்ட பஞ்சாயத்துன்னு ஆரம்பிச்சிடறாங்க. இதற்காக முதலமைச்சர் ஸ்ட்ரிக்டா என்ன சொல்லி வச்சுட்டாருன்னா, யாரும் காவல் நிலையத்துக்கு போய் எந்த விவகாரத்திலையும் தலையிடக்கூடாதுட்டார். இப்ப உள்ளபடியே கட்சிக்காரன் புலம்பிக்கிட்டு இருக்கான். என்னங்க ஸ்டேஷனுக்கு போய் ஒரு எந்த ஒரு சின்ன விஷயத்த கூட சொல்ல முடியல, சொன்னாலும் காவல்துறை அதிகாரிகள் செவிமடுப்பதில்லைங்கிற அளவுக்கு கட்சிக்காரர்கள் தான் என்ன செஞ்சிருக்கிறாங்களே தவிர மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் கட்ட பஞ்சாயத்தால அப்படிங்கிறதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கிறது. ஏன்னா ஒரு சில இடங்களில் அவ்வாறு நடந்திருந்தாலும் அதன் மீது முதலமைச்சர் மிக வேகமாக துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார் என்பதற்கு மதுரையில் மண்டல தலைவர்களை ராஜினாமா செய்ய சொன்னார் பாருங்க முதலமைச்சர், அதுதான் சான்று. அப்ப முதலமைச்சர் கட்சிக்காரர்கள் தான் இப்ப என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு, இறுக்கி பிடித்து வைத்திருக்கிறார். சில நியாயமான விஷயங்களுக்கு கூட கட்சிக்காரர்கள் செல்ல முடியாதபடிக்கு பொதுமக்களிடமிருந்து எந்த அவப்பெயரும் வந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தில் முதலமைச்சர் மிக உறுதியாக அந்த விவகாரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும், குறிப்பா கட்சிக்காரங்களுக்கு தெரியும், ஊடகவியலாளர்களுக்கு தெரியும். ஒண்ணு. அப்புறம் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இருபத்தி மூன்று விழுக்காடு கெட்டு போயிருக்கு. என்ன ஆஸ்பெக்ட்ல மக்கள் இதை சொன்னாங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்னா, இது முழுக்க முழுக்க ஊடகங்கள் வரக்கூடிய செய்திகள், சமூக வலைத்தளங்கள் பரப்பக்கூடிய செய்திகள். நீங்க வந்து போதீங்கன்னா அப்படி ஆயிடும், அப்படி ஆயிடும், இது நடந்துரும், அப்படி நடந்துரும். இந்த நான்கு ஆண்டுகளில் மிக மேஜரான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் அப்படின்னு ஒரு நாலஞ்சு விஷயத்த நீங்க பட்டியலிடலாம். ஒரு உதாரணத்துக்கு அதை கூட சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொல்லுவீங்களா எனக்கு தெரியல. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து தொடர் கொலை, தொடர் கொள்ளை, அல்லது வந்து பெரும் கலவரங்கள். இப்போ முன்னாடி வந்து கொடியங்குளம் கலவரம் நடந்துச்சு, வாச்சாத்தி, பரமக்குடி துப்பாக்கிச்சூடு, இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சிக்கல்கள்.
அயோத்தி குப்பம் வீரமணி இருந்த டயத்துல நடந்துச்சு. அவன் வளர்த்து விட்டதே யாருன்னு தெரியும் எல்லாருக்கும். அயோத்தி குப்பம் வீரமணி அப்படிங்கிறவரை வளர்த்து விட்டவர் யார் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதை விட்டுருங்க, அதுக்குள்ள நம்ம போக விரும்பல. அப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறத எந்த அடிப்படையில் இந்த இருபத்தி மூன்று விழுக்காடு வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்னா, ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வரக்கூடிய தொடர் செய்திகள் இருக்குல்ல, அது ஒரு கருத்தை உருவாக்கும், நரேட்டிவை செட் பண்ணும், கருத்துருவாக்கத்தை செய்யும். அந்த கருத்துருவாக்கம் ஓரளவு வெற்றி பெறும். அதன் விளைவாக வந்திருக்கக்கூடிய எண்ணிக்கை தான் இந்த இருபத்தி மூன்று விழுக்காடு மக்களினுடைய பதில். மக்கள் பதில் சொல்லியிருப்பாங்க, உண்மையிலே சொல்லியிருப்பாங்க. நான் நான் வந்து சத்தியம் தொலைக்காட்சி தப்பா போட்டுருச்சுன்னு சொல்ல வரல, மக்கள் பதில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த மக்கள் அவ்வாறு பதில் சொல்வதற்கான காரணம், மக்கள் மனதில் அப்படி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி விட முடியும். அதற்கு உதாரணம் டூ ஜி. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல் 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 ஊழல்னு சொல்லி ஏற்படுத்த முடிஞ்சது இல்ல. மக்கள்கிட்ட போய் கேளுங்க, ஆமா ஆமா. இப்போ வரைக்கும் கலைஞர் வந்து டிக்கெட் இல்லாம ரயில்ல பயணம் செய்தார் அப்படின்னு மக்களை நம்ப வச்சுட்டாங்கல்ல சமூக வலைதளங்களும் ஊடகங்களும், அதற்கு முன்பாக அச்சு ஊடகங்களும். அவர் அப்படி வந்தாரா? எங்கேயாவது ஒண்ணு இருக்கா? ஜெயலலிதாவுக்கு முன்பாக அவர் லட்சாதிபதி கோடீஸ்வரர். அப்போ நம்ப வைக்க முடியும். அதனுடைய விளைவு இது அப்படிங்கிற சொல்லிட்டு போதை கலாச்சாரம் அதுவும் அதே தான், பதினெட்டு விழுக்காட்டினர். போதை கலாச்சாரம் அப்படிங்கிற இடத்துல அப்படிலாம் சுத்தமா இல்லைங்க அப்படின்ட்டு நான் வந்து மறுதளிச்சுட்டு நகர விரும்பல. கஞ்சா உள்ளிட்ட போதை பொருட்கள் தமிழ்நாட்டில் உலவுகின்றனவா என்றால் ஆம். அதே நேரத்தில் அதற்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறதா என்றால் அதுவும் ஆம். அப்ப இந்த கஞ்சா விற்பனையில யார் செயல்பட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அதிமுக நிர்வாகியும் ஒரு பாஜக நிர்வாகியும் இதில் கை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாஜகவினுடைய மாவட்ட தலைவர் சென்னையில கஞ்சா விற்கிறான். அப்ப இது எங்கிருந்து ஊடுருவுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கைது செய்யப்பட்டிருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி. அந்த அதிமுக நிர்வாகி பாஜகவினுடைய ஒரு மிக முக்கிய நிர்வாகியினுடைய நண்பன். இன்னொருத்தன் பாஜகவினுடைய மாவட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய நிர்வாகி, மாவட்ட வர்த்தகர் அணியினுடைய நிர்வாகி. இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி கைது பண்ணாங்க. அப்போ இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கிறது. காவல்துறை அதை செய்ய வேண்டும், செய்வார்கள். ரைட். அடுத்து விலைவாசி பிரச்சனை நான் சுருக்கமா சொல்லிட்டு ரெண்டுக்கு போயிடுறேன். விலைவாசி பிரச்சனையை பொறுத்தளவுல இந்த ஆட்சி வந்தவுடன் பெட்ரோல் விலையை குறைச்சது மூணு ரூபாய், ஆவின் பால் விலையை லிட்டருக்கு மூணு ரூபாய் குறைச்சாங்க. ஜிஎஸ்டி தமிழ்நாடு அரசு கைகள்ல இல்ல. இந்தியாவிலேயே பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கக்கூடிய இரண்டே மாநிலங்கள், ஒன்று கேரளா, இன்னொன்று தமிழ்நாடு. என்னுடைய ரிப்போர்ட் அல்ல, தேசிய ஊடகங்களின் செய்தி. இன்னும் ஒருபடி மேல போய் சொன்னா ஒன்றிய அரசு கொடுத்த ரிப்போர்ட். அப்போ விலைவாசி கட்டுக்குள் இருக்கக்கூடிய இரண்டு மாநிலங்கள் என்று கேரளாவின் தமிழ்நாடையும் ஒன்றிய அரசு சொல்லுகிறது. பணவீக்கம் கட்டுக்குள் இருக்கிறது, விலைவாசி கட்டுக்குள் இருக்கிறது. அப்படி இருந்தும் விலைவாசி பிரச்சனையை மக்கள் ஏன் பதினோரு பர்சன்ட் சொல்லியிருக்காங்க? இப்ப விலைவாசியே ஏறலையா சார்? ஏறி இருக்குது உண்மை. அந்த விலைவாசி ஏற்றத்துக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றிய அரசு. அது மக்களுக்கு தெரியாது, ஒன்றிய அரசா மாநில அரசா அதெல்லாம் தெரியாது. ஒன்றிய அரசு கச்சா எண்ணெய் விலை குறைந்த பிறகும் பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றிக்கிட்டே போகும், அதனால விலைவாசி உயரும். ஆனா மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா அது தெரியாது. மக்கள் எல்லா மக்களுக்கும் அது தெரியாதுல்ல, இவருக்கு இவர் ஆட்சியில ஏறிடுச்சுப்பா அப்படிதான் சொல்லுவாங்க.
அரிசிக்கு ஜிஎஸ்டி வரியை போட்டுச்சு பாஜக அரசு, மோடி அரசு. மக்களுக்கு தெரியாது இல்ல, ஓ மோடி தான் வரி போட்டிருக்காரா, அது திங்கிற சோத்துக்குமா வரி போட்டிருக்காரு, மக்களுக்கு தெரியாது. மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏறிடுச்சு போல இருக்கு. சோ விலைவாசி உயர்வு பதினோரு பர்சன்டேஜ் இருக்குதா, பாதிக்குதானா பதினோரு பர்சன்டேஜ் இருக்குது. ஆனா அதற்கு காரணம் ஒன்றிய அரசு. சரி, அடுத்தது முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் செயல்பாடு எப்படி உள்ளது? முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது? மிகச் சிறப்பு என்று பதிமூன்று விழுக்காட்டினர், சிறப்பு என்று முப்பத்தி ஒரு விழுக்காட்டினர். அப்ப ரெண்டையும் சேர்த்தா விடுங்க, நாற்பத்தி நான்கு விழுக்காடு. மிகச்சிறப்பு சிறப்பு ரெண்டும் சேர்த்து நாற்பத்தி நான்கு விழுக்காடு. சுமார் அப்படின்னு நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு. இந்த சுமாரையுமே எங்க சேர்த்தரலாம்? ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, சும்மா உன் இஷ்டத்துக்கு ஜேபிஐயா அப்படி இல்லை, நான் லாஜிக்கலா சொல்றேன், உளவியலா சொல்றேன். நீங்க பாலையும் தேனையும் உருக்கி ஊற்றக்கூடிய ஒரு ஆட்சி அமைந்தாலும் ஒரு நாற்பது விழுக்காடு மக்களை திருப்திப்படுத்த முடியாது. அது யதார்த்தம். நீங்க எவ்வளவு சிறப்பான ஆட்சி கொடுத்தாலும், ஆகச் சிறந்த ஆட்சியை கொடுத்தாலும் ஒரு நாற்பது விழுக்காடு மக்களுக்கு நிச்சயமாக என்ன இருக்கும், ஏதோ ஒரு போதாமை, குறைபாடுகள், என்ன கவர்மெண்ட்டுங்க முன்ன மாறிலாங்க, இது இருந்துகிட்டே இருக்கும். அது நாற்பது விழுக்காடு. ஆனால் என்னங்க இது ஆட்சி, மோசமான ஆட்சிங்க அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதுதான் ஆபத்து. அப்படி எத்தனை பேர் சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பதினோரு பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. எத்தனைங்க? பதினோரு விழுக்காட்டினர் இந்த ஆட்சி மோசம் என்று. அப்ப வெறும் பதினோரு விழுக்காடு மக்கள் தான் இந்த ஆட்சியை என்னவா நினைக்கிறாங்க, மோசம்னு நினைக்கிறாங்க. அப்ப கிட்டத்தட்ட பதினோரு விழுக்காடு தானா, எண்பத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் இந்த ஆட்சி ஓகே. அந்த எண்பத்தி ஒன்பது விழுக்காடுல நாற்பத்தி நான்கு விழுக்காட்டு மக்கள் சிறப்பு என்று சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா உள்ளபடியே ஸ்டாலின் ஆட்சி சிறப்பான ஆட்சியாக இருக்கிறது என்பதற்கு இந்த கருத்து கணிப்பு ஒரு உதாரணம். நான் கருத்து கணிப்புலேயே தான் சொல்றேன், என் கருத்தை சொல்ல, கருத்து கணிப்புல இருந்து எடுத்து சொல்றேன். ரைட். அடுத்தது எதிர்க்கட்சி தலைவராக யாருடைய செயல்பாடு சிறப்பு என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஐம்பத்தி ஆறு விழுக்காடு, சீமானுக்கு இருபத்தி மூன்று விழுக்காடு, விஜய்க்கு எட்டு விழுக்காடு, மற்றவர்களுக்கு பதிமூன்று விழுக்காடு. இதுல எடப்பாடி பழனிசாமிக்கு ஐம்பத்தாறு விழுக்காடு போனதை பத்தி நீங்க யோசிக்கலாம். ஐம்பத்தாறு விழுக்காடு போயிருக்க, சிறப்பா செயல்பட்டு இருக்காருன்னா வேற வழி இல்லை, அவர் தான் எதிர்கட்சி, அதனால அவருக்கு போட்டிருக்காங்க. அவர் அப்படி என்ன ஆக்கப்பூர்வமா செஞ்சுட்டாருன்னு அவரை கேளுங்க, அவரே பயந்துருவாரு. நமக்கு அவ்வளவு போட்டிருக்காங்க, நம்ம அப்படி என்ன செஞ்சுட்டோம் அப்படின்னு தான் யோசிப்பாரு. அப்படிதான் நிச்சயமா யோசிப்பாரு. உள்ளபடியே தமிழ்நாட்டில் சிறப்பாக எதிர்கட்சியாக செயல்பட்டவர்கள் யார் தெரியுமா? நீங்க நீங்க உள் நான் சொல்றது உள்ளபடி உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், பட் அதான் உண்மை. ஃபர்ஸ்ட் மக்கள் விருப்ப வெறுப்பின்றி அரசின் மீதான விமர்சனங்களை பொது வெளியில் வைத்து விமர்சிக்கக்கூடிய, சரியான பார்வையில் விமர்சிக்கக்கூடிய பொதுமக்கள் ஃபர்ஸ்ட். அடுத்தது விசிக, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்குல்ல, இவர்கள் தான் உள்ளபடியே பல நேரங்களில் இந்த அரசின் செயல்பாடுகளில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் அதை சுட்டி காட்டியது எடப்பாடி பழனிசாமியை விட இவங்க தான் அதை சரியா செய்திருக்கிறார்கள். ஆனா பட் அபிஷியலா அவர் தான் எதிர்கட்சிங்கிறனால அவருக்கு ஐம்பத்தாறு விழுக்காடு வந்திருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். இதுல வந்து குறிப்பா ஒன்னு சொல்லிடுறேன், தொகுதி வாரியா போட்டிருக்கிறாங்க. அதை நான் தொகுதி வாரியா நிறைய போக விரும்பல. ஆனாலும் என்னுடைய மாவட்டங்கிறனால நான் ஒண்ணு எடுத்துக்கிறேன். திருநெல்வேலி மாவட்டத்துல வந்து அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, பாளையங்கோட்டை, ராதாபுரம், திருநெல்வேலி அஞ்சு தொகுதியை போட்டிருக்கிறாங்க. அந்த அஞ்சு தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்பாசமுத்திரம் அதிமுகவிற்கு சாதகமாகவும், ராதாபுரம் அதிமுகவிற்கு சாதகமாகவும், திருநெல்வேலி இப்போ ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் இருக்கக்கூடிய, இப்போ எம்எல்ஏவா இருக்கக்கூடிய திருநெல்வேலி அதிமுகவுக்கு சாதகமாகவும் அந்த கருத்து கணிப்பில் வந்திருக்கிறது. நாங்குநேரியும் பாளையங்கோட்டையும் திமுகவிற்கு சாதகமாக வந்திருக்கிறது. பாளையங்கோட்டை பரவலாக சிறுபான்மை மக்கள் நிரம்பி வாழக்கூடிய தொகுதி, அது வந்திருக்குது. நாங்குநேரி அதே மாதிரி. ஆனா ராதாபுரம் அதிமுகவிற்கு ஆதரவாக அந்த கருத்து கணிப்பில் வந்திருப்பதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா என்னுடைய சொந்த தொகுதிங்கிறதுனால சொல்றேன், மாண்புமிகு சபாநாயகர் மு அப்பாவு அவர்களுடைய தொகுதி அப்படிங்கிறதுனால சொல்றேன். நீங்க தொண்ணூத்தி ஆறுல தமாகவில் போட்டிட்டு அவர் வெற்றி பெற்றார். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவருக்கு சீட்டு கொடுக்கப்படல, அவர் சுயேட்சையாகவே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். நல்லா புரிஞ்சுக்க, பேருந்து சின்னத்தில் போட்டிட்டு சுயேட்சையா வெற்றி வெற்றி பெறுவதுங்கிறது எவ்வளவு சிரமம்னு உங்களுக்கு தெரியும். வெற்றி பெற்றார். காரணம், அவ்வளவு ஊர்களுக்கும் தாமிரபரணி தண்ணீரை கொண்டு போய் சேர்த்தவர் வெற்றி பெற்றார். அதன் பிறகு அவருக்கு சீட்டு கொடுக்கப்படல. சீட் கொடுக்கப்பட்டிருந்தால் அவர் வெற்றி பெற்றிருப்பார். அதன் பிறகு சீட்டு கொடுக்கப்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில். ஆனால் என்ன நடந்துச்சு நம்ம எல்லாருமே பார்த்தோம். அவர் வந்து வெற்றி பெற்றதை வெற்றி பெறவில்லை என்று சொல்லி அவர் குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றப்பட்டார். அந்த வழக்கு இன்னமும் நீதிமன்றத்தில் இருக்கிறது என்று அவர் சொல்லி வருகிறார். தான் வெற்றி பெற்றேன், ஆனா என்னை குண்டுக்கட்டா, நம்ம அந்த விஷயம் எல்லாம் பார்த்திருக்கோம், அவர் குண்டுக்கட்டா தூக்கி வெளியே வீசினாங்க. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்து உயர் நீதிமன்றத்தில் வெளியாயிடுச்சு. ஆனால் அதை சுப்ரீம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கி வச்சிருக்கிறாரு இன்பத்துறை அவர்கள். ராதாபுரம் சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதிமுகல இப்போ எம்பியா இருக்கிறாரு. அவர் அதை வந்து ஸ்டே வாங்கி வச்சிருந்தார். இப்ப அந்த கவர் எங்க இருக்குது? சுப்ரீம் கோர்ட்ல இருக்குது. யார் வெற்றி பெற்றா அப்படின்னு. அதன் அடுத்த தேர்தல்ல அவர் போட்டியிடுகிற பொழுது வெற்றி பெற்றார். இப்ப நீங்க வெற்றி பெற்ற பிறகு எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நான் சொல்லிடுறேன், ராதாபுரத்துல எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு தென்காசி மாவட்டம் தனியாக பிரிக்கப்பட்ட பிறகு ஒரு மாவட்ட தலைமை மருத்துவமனையை கொண்டு வரணும். அத வள்ளியூருக்கு கொண்டு வந்திருக்கிறார். மாவட்ட தலைமை மருத்துவமனை மிக பிரம்மாண்டமாக கட்டி கிட்டத்தட்ட ஏழு பாதி விழுக்காட்டுக்கு மேல வேலை முடிஞ்சிருச்சு. விரைவில் திறப்புலா இருக்கும். வள்ளியூர்ல ஒரு பிரமாதமான சந்தை உண்டு, ரொம்ப பாரம்பரியமிக்க சந்தை. அந்த சந்தையை ஒழுங்குபடுத்தி மிகச் சிறப்பாக கட்டி முடித்து அது திறப்பு விழாவிற்கு காத்திருக்கிறது. வள்ளியூர் பேருந்து நிலையம் புதுப்பிக்கப்பட்டு கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. மிக விரைவில் திறப்பு விழாவிற்கு காத்திருக்கிறது. வள்ளியூர் மட்டுமல்ல, சுத்தி இருக்கக்கூடிய பல கிராமங்களுக்கு ஏற்கனவே குடிநீர் வசதி பெற்றவர்களை விட்டுவிட்டு குடிநீர் வசதி பெறாதவர்களுக்கு தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் தாமிரபரணி தண்ணீரை, ஆற்று தண்ணீரை வீடுதோறும் கொடுப்பதற்கான பைப் லைன் போட்டு முடிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் எல்லா வீடுகளுக்கும் தண்ணியும் வந்துரும்.
ரேஷன் கடைகள், சப் ரேஷன் ஷாப் அப்படின்னு சொல்லுவாங்க, கிராமம் கிராமமா போய் திறந்து வச்சிருக்காரு சப் ரேஷன் ஷாப். எனக்கு எங்க ஊரை சுத்தி இருக்கிறதே நான் சொல்றேன், சின்ன சின்ன கிராமங்கள், பேருந்து வசதி இல்லாத கிராமங்கள், மினி பஸ் மட்டும் போகக்கூடிய கிராமங்களுக்கெல்லாம் சப் ரேஷன் ஷாப் திறந்து வைத்திருக்கிறார். இன்னும் நிறைய அடுக்கலாம், விட்டுருங்க. ஏன் சொல்றேன்னா, அப்படிப்பட்ட ஒருத்தர் தோப்பாருன்னு ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கும் போது எங்க தொகுதிங்கனால எனக்கு நல்லா தெரிஞ்சதுனால சொல்றேன், எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி தோற்பாரு, எந்த அடிப்படையில் தோற்பாரு அப்படின்னு எனக்கு தெரியல. எனவே ஒரு கருத்து கணிப்பு முடிவுகள் அவ்வாறு வந்திருக்கிறது, பார்க்கலாம். நம்ம வந்து முடிவுகள் வருகின்ற பொழுது அதை நம்ம வந்து பார்க்கலாம். எனக்கு நான் பேர் சொல்லாம சொல்றேன், இதற்கு முன்பு நான் ஒரு தொலைக்காட்சியில அந்த ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நான் வந்து ஃப்ரீலான்சர் மாதிரி தொகுத்து வழங்கின காலம். அந்த டயத்துல வந்து கரூர்ல செந்தில் பாலாஜி தோப்பாருன்னு வந்துச்சு கருத்து கணிப்பு. நான் தான் அந்த கருத்து கணிப்புல வந்து தொகுத்து வழங்கினேன். எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. நான் சொன்னேன், ஏங்க அவர் எப்படிங்க, அவர் கண்டிப்பா ஜெயிப்பாருங்க என்ன? இல்ல சார், ரிப்போர்ட் அப்படித்தான் வந்திருக்குது அப்படின்னாங்க. எனக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. பட் அதே மாதிரி அவர் என்ன செய்தார், வெற்றி பெற்றார். அதற்கு முன்பு நான் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் பணியாற்றினேன். அந்த தனியார் தொலைக்காட்சியில திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில். நான் அந்த எலெக்ஷன்ல சொன்னேன், இந்த எலெக்ஷன் அவ்வளவு திமுக அவ்வளவு ஈஸியா இருக்கும்னு தெரியல, திமுக மிக கடுமையான போட்டியை கொடுக்கும், திமுக வலிமையான இடங்களை பெறும், ஆனால் ஒருவேளை அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஆச்சரியம் இல்லைன்னு நான் சொன்னேன். உள்ள இருக்கும்போது நான் வைத்த வாதம் இது. ஆனா கருத்து கணிப்பு வந்து திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு அந்த தொலைக்காட்சியில ஒளிபரப்பாச்சு. பட் திருப்பி ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக தான் ஆட்சிக்கு வந்துச்சு. இது எதுக்கு சொல்றேன்னா, ஓகே, கருத்து கணிப்புகள் பல நேரங்கள் இப்படி இருந்திருக்குங்கிறதுக்காக சொல்றேன். நிறைவா வந்து ரெண்ட சொல்லிடுறேன். முதல் தலைமுறை வாக்காளர்களின் ஆதரவு யாருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறதுக்கு எத்தனை பேர் விரும்புறாங்கிறத பார்த்து முடிச்சிடலாம். முதல் தலைமுறை வாக்காளர்களின் ஆதரவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுகவுக்கு இருபத்தி ஆறு விழுக்காடு, அதிமுகவுக்கு பதினெட்டு விழுக்காடு, தாவேகாவுக்கு முப்பத்தி ஒன்பது விழுக்காடு, நாம் தமிழருக்கு பன்னெண்டு விழுக்காடு, மற்றவர்களுக்கு ஐந்து விழுக்காடு போட்டிருக்கிறார்கள். எனக்கு முதல் தலைமுறை வாக்காளர்கள் அதிகமாக தாவேகாவிற்கு வாக்களிக்க கூடும் அப்படிங்கிறது நானே பலமுறை சொல்லிட்டு வர்றேன். அது அப்படித்தான் வந்திருக்குது. ஆனால் இது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா தொகுதியிலும் விஜய் போட்டியிட மாட்டார். விஜயை நினைச்சு அவங்க சொல்லுவாங்க சொல்லும் போது, பட் எல்லா தொகுதியிலும் விஜய் போட்டியிட போறது இல்ல. விஜய் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் முதல் தலைமுறை வாக்காளர்களுடைய வாக்கு முழுவதுமாக கூட விஜய்க்கு போக வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் மற்ற தொகுதிகளில் அவ்வாறான வாய்ப்பு இல்லை, அது குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று. அடுத்தது, விவசாயிகளின் வாக்கு இந்த முறை யாருக்கு என்று வருகின்ற பொழுது அதிமுகவுக்கு முப்பத்தி எட்டு விழுக்காடு கொடுத்திருக்காங்க, திமுகவுக்கு இருபத்தி எட்டு விழுக்காடு. எனக்கு என்ன டவுட்னா, வேளாண் சட்டத்தை எதிர்த்து விவசாயிகள் அவ்வளவு போராட்டம் பண்ணாங்க, பல பேர் செத்து போனாங்க. அந்த வேளாண் சட்ட திருத்தத்தை எதிர்த்து விவசாயிகள் நடத்திய போராட்டம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வேளாண் சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வருவதற்கு காரணமே ஐயா எடப்பாடி பழனிசாமி. விவசாயிகள் வாக்கு அவருக்கு எப்படி போகும்னு தெரியல. அதே மாதிரி அரசு ஊழியர்களுடைய வாக்கு திமுகக்கு இருபது விழுக்காடு, அதிமுகவுக்கு பதினைந்து விழுக்காடு வச்சிருக்காங்க. எனக்கு வந்து அரசு ஊழியர்களுடைய வாக்கு பதினைந்து விழுக்காடு அதிமுகவுக்கு போறதுக்கு அதிமுக என்ன செஞ்சிருக்கு அரசு ஊழியர்களுக்கு அப்படின்னு தெரியல. நிறைவா நம்ம விஷயத்துக்கு வந்துடுறோம். தற்போது தேர்தல் நடைபெற்றால் தமிழக முதலமைச்சராக யார் வர வேண்டும் என நீங்கள் கருதுகிறீர்கள்? அதான் கேள்வி.
தற்போது தேர்தல் நடைபெற்றால் mk stalin தான் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று முப்பத்தி ஒன்பது விழுக்காடு மக்களும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வர வேண்டும் என்று முப்பத்தி ஆறு விழுக்காடு மக்களும், சீமான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஏழு விழுக்காட்டினரும், விஜய் முதலமைச்சராக வர வேண்டும் என்று பதிமூன்று விழுக்காட்டு மக்களும் விருப்பம் தெரிவித்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் மூன்று விழுக்காடு வித்தியாசம் கொடுத்திருக்கிறாங்க. போன தேர்தல்ல இந்த மூன்று விழுக்காடு வித்தியாசத்துலதான் இவ்வளவு இடங்களை கூடுதலாக பெற்று திமுக ஆட்சி அமைத்தது என்று உங்களுக்கு தெரியும். நீங்க பாக்குறதுக்கு மூன்று விழுக்காடுன்னு தோணும், ஆனால் மூன்று விழுக்காடு என்பது ஓட்டா பார்க்கும்போது அது ஒரு பெரிய எண்ணிக்கை. ஒன்று, தற்போது தேர்தல் நடைபெற்றால் எந்த கட்சி அல்லது எந்த கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் வாக்களிப்பீர்கள்? திமுக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று முப்பத்தி ஒன்பது விழுக்காட்டினர், அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று முப்பத்தி ஐந்து விழுக்காட்டினர், தவெக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பதினான்கு விழுக்காட்டினர், நாம் தமிழர் என்று ஆறு விழுக்காட்டினர் சொல்லியிருக்கிறார்கள். நான் மீண்டும் சொல்கிறேன், அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் நான்கு விழுக்காடு வித்தியாசம் இருக்கிறது. நான்கு விழுக்காடு என்பது எண்ணிக்கையின் அடிப்படையில் மிகப்பெரிய எண்ணிக்கை. இந்த அடிப்படையில் பார்த்தால் சத்தியம் தொலைக்காட்சியின் இந்த கருத்து கணிப்பு முடிவுகளின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மீண்டும் ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கும் என்பது உறுதியாகி இருக்கிறது. ஆனால் களம் நிச்சயமாக மிக கடுமையானதாக இருக்கும், போட்டி நிறைந்ததாக இருக்கக்கூடும். ஆனால் அதை தாண்டி நிச்சயமாக குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்ல கொஞ்சம் வந்து அதிமுகவிற்கு வந்து வலுவான இடங்களை அவர்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கோவை, திருப்பூர், சேலம் உள்ளிட்ட பகுதிகளில். டெல்டா மாவட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூடுதலான இடங்களும், மத்திய மற்றும் தென் மாவட்டங்களில் வந்து திமுகவும் அதிமுக கொஞ்சம் பரவலாக அதுல அதிகமான இடங்கள் பாத்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி திமுகவிற்கு அதிகமான இடங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. இதுதான் இந்த கருத்து கணிப்பு முடிவுகளின் அடிப்படையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி. எது எப்படி ஆகினும் இன்னும் ஓராண்டிற்குள் தேர்தல் வர இருக்கிறது. தேர்தல் பரபரப்புகள் இப்போதே தொடங்கிவிட்டன. வாக்கு பொத்தானை அழுத்துவதற்கு முன்பாக உணர்ச்சி வயப்பட்டு கோபத்தில அழுத்தாம நான்கு ஆண்டு ஆட்சியில ஒரு பத்து திட்டமாவது நீங்க அனுபவிக்கிற திட்டத்துல ஒரு புதிதாக போடப்பட்ட திட்டத்திலே ஒரு பத்து திட்டத்தை நீங்க கண்டிப்பாக திமுக அரசினால் நீங்கள் பலன் பெற்ற திட்டங்கள் இருக்கும். அதை சிந்தித்து பார்த்து வாக்களித்தால் அடுத்த ஐந்தாண்டுகளில் தமிழ்நாடு இன்னும் ஒரு புதிய பாய்ச்சலுக்கு செல்லக்கூடும். அதை விட்டுட்டு ரொம்ப டீ சாப்பிட்டு போரடியா இருக்கு, நீங்க ஒரு நாள் காஃபி சாப்பிடலாங்கிற மாதிரி போய் பொத்தான அழுத்திட்டீங்கன்னா அவ்வளவுதான், அஞ்சு வருஷத்துக்கு ஒண்ணும் பண்ண முடியாது என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.